ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமை. நம்ம ஒரு புது விஷயத்தை இன்றைக்கி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். சனிக்கிழமைனாலே நல்ல விஷயம் என்னென்னா, அதை நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், நம்ம வந்துட்டு நம்ம சேனலில் வந்து இனிமேல் வந்து என்ன, அதாவது பர்த்டே, ஆனிவர்சரி யாராக இருந்தாலும் அதை காமனாக நம்ம ஒரு விஷ் மாதிரி பண்ணிக்கலாம். அதை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் இல்லை, என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே யாருக்கு பர்த்டேவோ, கல்யாண நாளோ, இல்லை வந்துட்டு உங்கள் வீட்டில் இன்றைக்கி குடி போக மாட்டீங்க, இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு விசேஷங்களோ நல்ல விஷயங்கள், அதாவது தாத்தா பாட்டி அறுபதாம் கல்யாணம், ஏதாவது பாட்டி தாத்தாவோட பர்த்டே, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் உங் என்னோடய சார்பாக என்னோட என்னோடய சார்பாகவும் ஹேமாவோட சார்பாகவும் என்னோடய ஃபேமிலி வினோத் ஹேமா சார்பு, என்னோடய ஃபேமிலி ஃபுல்லாக சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இது ஃபஸ்ட்டு வீடியோ இல்லையா, அதனால் இந்த காமனாக சொல்லிட்டோம். ஓகே, இதை டெய்லி இந்த வீடியோ அப்டேட் ஆகும். அதுக்கு முன்னாடி இதை சனிக்கிழமையில தான் நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைங்கிறதே சனிக்கிழமை அப்படின்ற மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையில் போச்சு. அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சனிக்கிழமை வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கும். Okay friends, bye.